என்னன்னா ஒரு ஒரு சீரியல்ல அப்பதான் தம்பிக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆயிருக்கும் கிளிசரிங் போடுவோம் அழுவோம் அவன் ஐசியூல இருப்பான் அழுது முடிப்போம் இந்த செய்தியை கேட்டு அம்மாக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடும் அதே ஹாஸ்பிடல் அட்மிட் பண்ணிருப்பாங்க ஐசியூல இன்னொரு பெட்ல அம்மா அதுக்கு கிளிசரிங் போடுவோம் அழுவோம் இந்த ரெண்டு செய்தியும் கேட்டு அக்காக்கு அபாஷன் ஆயிடும் அவளை இன்னொரு ஹாஸ்பிட்டல எதிர்ப்பாங்க பரபரப்பா இது வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பரபரப்பா இருந்தாதான் அந்த தொலைக்காட்சி தொடரை வந்து பாக்குறவங்க பாக்குறீங்க அப்படின்னு அடுத்தடுத்து அடுத்தடுத்து இந்த மாதிரி தான் வந்துட்டு

குழந்தைகளெல்லாம் பாக்குறாங்கன்னு பாம்பு பேய் ஒன்னா வச்சு ஒரு தொடர் வர ஆரம்பிச்சு ரொம்ப வேதனைக்குரிய விஷயம் இது இப்போ தூங்குறதுக்கு ஒரு ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் நம்மளுடைய மனநிலை எப்படி இருக்கு அப்படின்றது நம்ம தூங்க போற அந்த ஆழ்ந்த தூக்கத்துக்கு ரொம்ப முக்கியம் ஏன்னா ஆழ்ந்த தூக்கத்துல தான் நம்மளுடைய ஆரோக்கியம் இருக்கு அப்படின்னு மருத்துவ உண்மைகள் சொல்லும்போது நம்ம கடைசியா தூங்க போகும்போது பண்ற வேலை என்ன இந்த சீரியல் முடிச்சது டிவி ஆஃப் பண்ண நீங்க வேணா ஒரு டெஸ்ட் பண்ணுங்க ஒரு ஒரு வாரத்துக்கு எந்த தொலைக்காட்சி தொடரும் பாக்காம இருந்தா பைத்தம் முடிச்சிடும் பழகிடுச்சு நமக்கு குடிக்காம எப்படியா அவனால முடியாதோ அந்த மாதிரி ஒரு தொலைக்காட்சி தொடர் பார்க்காம இருங்க ஒரு வாரம் அப்படின்னா அதுவே ஒரு பெரிய தண்டனை ஆனா அந்த மாதிரி இருந்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்கு உங்க வாழ்க்கை உங்களுடைய மனநிலை எப்படி மாறுது அப்படின்றத ஒரு தடவை டெஸ்ட் பண்ணி பாருங்க இப்ப பார்த்தாலும் பரபரப்பு அப்பதான் டிஆர்பி ஏறும் அப்பதான் அந்த சீரியலோட போட்டி போட்டா இந்த சீரியல் வந்து இதே லெவல்ல இருக்கும் இந்த சீரியல் இதெல்லாம் கொண்டு வரா நம்ம சீரியல கொண்டு வைத்து போட்டி போட்டு போட்டி போட்டு போட்டி போட்டு உங்களுடைய நேரத்தை பணமாக மாத்துவது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மன உளைச்சலையும் உங்களுக்கே தெரியாம பல நோய்களுக்கு அடிப்படை காரணமாகவும் தொலைக்காட்சி தொடர்கள் இருக்குது இதை வந்து ஒரு மருத்துவர் சொல்ல வேணாம் பாதிக்கப்பட்டவங்க சொல்ல இந்த துறையில இருக்கு நாங்க சொல்றேன் நான் சொல்றேன் இப்ப இதனால எனக்கு பிரச்சனை வருமா நிச்சயமா வரும் ஆனா உங்களுடைய ஆரோக்கியம் இதுல இருக்கு அப்படின்ற போது யாராவது ஒருத்தர் இந்த உண்மை ஒரு இடத்துல உடச்சுதான் ஆகணும் எனக்கு தெரியல நீங்க வந்து அந்த அந்த பக்கத்துல இருந்து வெளியே வருவீங்களா இல்லையா அப்படின்றது தெரியாது ஆனா உங்களுடைய ஆரோக்கியம் கெடுவதற்கு இது ரொம்ப முக்கியமான காரணமாக இருக்கு தூங்குறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் நம்மளுடைய மனநிலை எப்படி இருக்குன்றது ரொம்ப முக்கியம் இது வந்து ரத்த கொடிப்பு சர்க்கரை நீரிழிவு நோய் இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு இது காரணமாக இருக்குது இது உளவியல் ரீதியாக நிரூபிக்கப்பட்டிருக்குது இங்க இல்ல வெளிநாடுகள்லாம் நிரூபிக்கப்பட்டாச்சு இன்னும் நம்ம ஊர்ல அந்த அளவுக்கு வந்து விழிப்புணர்வு வரல பாதிப்பு அதிகமாகும் போது கூட நம்ம கண்டுபிடிக்க மாட்டோம் இதனாலதான் நம்ம வீட்டு பெண்களுடைய ஆரோக்கியம் கேட்டு அப்படின்றது போறதில்லை சோ புரிஞ்சுக்கலாம் பாக்கலாம் பட் ஒரு ஒரு லிமிட் எப்ப பார்த்தாலும் இதுல கற்பழிப்பு இல்ல கரிச்சிடைவு இல்ல வந்து கொலை பண்ணிக்கலாம் இப்படி கொலை பண்ணலாம் எப்படி அழிக்கலாம் இதை எப்படி அழிக்கலாம் அப்படியே ஒரு இந்த மாதிரியே யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு கூட்டத்தை வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு அவங்க என்ன கிட்ட போறாங்க ஜெயிக்குமா அதை நம்ம பாக்கலாம் அப்படின்னு ஒரு ஆர்வம் நமக்குள்ள வருது பாத்தீங்களா பெரிய மனநோய் அது உண்மையாலுமே ஒரு மனநோய் ஒருத்தர் அழியறத நீங்க வேடிக்கை பாக்குறது அது தொலைக்காட்சியா இருந்தாலும் சரி சினிமா இருந்தாலும் சரி சமூகத்துல நம்ம கண்ணு முன்னாடி இருந்தாலும் சரி அதை வேடிக்கை பார்க்கற நம்ம உண்மை அது நாடமாக இருக்கலாம் அது நடிப்பா இருக்கலாம் அதை வீட்டை பார்த்துட்டு நம்ம உண்மை அது நமக்குள்ளே ஏற்படுத்தக்கூடிய பாதிப்புகள் உண்மையா நமக்கு நடக்க போறது